ஐந்து கரத்தவணை போற்றி ஆணை முகத்தானை போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்பொருளை போற்று சித்தி புத்தி விநாயகப் பெருமானை போற்று குருவேஸ்வரணம் இணையதள இணைமதிங்களுக்கு வணக்கம் இது ஏப்ரல் மாத ராசி பலன் ஏப்ரல் மாதம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராமநவமி தினம் ராமர் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்ரா பௌர்ணமி அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு அல்லது சிவன் வழிபாடு மேற்கொள்வது வாழ்க்கையில் ஒரு படி மேன்மையை தரும் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வராக ஜெயந்தி அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொள்ளும்போது சகலவித ஐஸ்வர்யனையும் பெறலாம் சரி இந்த துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் ஏப்ரல் மாதம் அப்படின்னா ராசிநாதன் ஆறாம் பாவத்தில் உச்சம் பெறுறது அப்போ பிடிவாத உணவு ரொம்ப அதிகமாகும் வேலைக்கு போயிட்டு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலையில் வந்து பார்த்திங்கனாக்கா உயர்வு கிடைக்கும் பொருளாதாரம் நல்லாயிருக்கும் பொருளாதார சம்மந்தப்பட்ட உயர்வு ஏற்படும் சிறுது பயணங்களால் நன்மைகள் ஏற்படும் மாமன் மாமன்படி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் பொருளாதாரம் நல்லாயிருக்கும் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் பெண்களோட அந்யோன்யம் அதிகரிக்கும் ஆண்களாக இருந்தால் பெண்களால் அனுகூலம் உண்டு பெண்களாக இருந்தால் ஆண்களால் அனுகூலம் உண்டு பொருளாதாரம் நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்லிட்டேன் ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் வெற்றி அடையும் தாய் வழி சொந்தத்தால் நன்மைகள் ஏற்படும் மொத்தத்தில் இந்த மாதம் ஏப்ரல் மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசியாதிபதி உச்சம் பண்றது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அதனால் பொருளாதாரம் நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்ல ரெண்டாம் வீட்டின் அதிபதி அவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு திரிகோணத்தில் இருக்காங்க அப்போ குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஏற்படும் குடும்ப உறவுகள வந்து பார்த்திங்கனாக்கா அநியோன்யம் அதிகரிக்கும் பொருளாதாரம் நல்லாயிருக்கும் பேச்சினால் நன்மைகள் ஏற்படும் சமுதாய அந்தஸ்து உயரும் நண்பர்களால் லாபம் கிடைக்கும் இளைய சகோதரத்தால் நன்மைகள் ஏற்படும் கம்யூனிகேஷனால் நன்மைகள் ஏற்படும் சிறு குறு பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும் அப்போ மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம் தலா ராசிக்கு ராசிநாதன் நல்லா இருக்கார் ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி செவ்வாய் திரிகோணத்தில் இருக்காங்க இதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு சரி சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா மூன்று நாட்கள் பதிமூணு பதினாலு பதினஞ்சு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க வெளியூர் பயணங்களை தவிர்த்தர்றது நல்லது மற்றபடி இந்த மாதம் ஒரு சிறப்பான நன்மை தரக்கூடிய நல்ல ஒரு மாதமாக துலாம் ராசிக்கு அமையும் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரங்களை வேண்டி அமைகிறேன் நன்றி வணக்கம்